Ramesh அப்படிங்கிற ஒருத்தர் நாற்பது வயசாகுது. அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. கோயம்புத்தூரில் உள்ள சிங்கநல்லூரில் ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கிறாரு. அவர் ஒரு பிளம்பரு. பிளம்பிங் வேலை மட்டும் இல்லை, எல்லா வேலையுமே தெரியும். பல ஊர்களுக்கு சென்று பல சைட்களை விசிட் செஞ்சுட்டு வர்றது தான் அவருடைய வேலையே. அவருடைய முதலாளி பேர் கோபால். இந்த கோபால் இருக்கார் இல்லையா, இப்போதைக்கு உனக்கு ஈரோட்டில் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டுருக்காரு. ஈரோட்டில் போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தற்சமயத்துக்கு ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துக்கிட்டு அவர் முதலாளிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. முதலாளி அங்கே இங்கேயும் அப்படி இப்படின்னு சுற்றிட்டு உள்ளே வர உடனே கோபால் சார் என்னாச்சு, எவ்வளோ நேரம் அப்படின்னும் போது, ஏண்டா என்னாச்சு, நீ இன்னும் ஊருக்கு போலியா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை சார் உங்களை பார்த்துட்டு தான் போகலான்னு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்கான். சரி எப்போ தான் நீ கல்யாணம் பண்ண போற, இப்படியே நீ போயிட்டு இருந்தீன்னா உனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டே இருக்க, நீ சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் என்னதாண்டா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கோபால் சார் கேட்க அப்படியே அமைதியாக இருக்கிறாரு ரமேஷ். ரமேஷால ஒன்றுமே பேச முடியல. சரி அவர் பேசினா பேசிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருந்திருக்காரு. அந்த கோபால் சார் என்ன சொல்றாருன்னா, இங்கே பாருடா, நீ ஒரு இன்சார்ஜ் மட்டும் இல்லை, இன்னும் கல்யாணம் ஆகாம கன்னி பையனாக தான் இருக்க, வயசும் நாற்பது கடந்துச்சு, இதுக்கப்புறமும் நீ கல்யாணம் பண்ணலை அப்படின்னா இந்த ஒரு மாதம் மட்டும்தான் உனக்கு டைமு. ஒன்று நீ கல்யாணம் பண்ணிக்க, இல்லாட்டி நான் சொல்கிற பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோபால் சார் கிளம்பிடுறாரு. இதுக்கப்புறம் அந்த ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேயே உட்காந்து நம்ம கதையோட ஹீரோ ரமேஷ் யோசிக்கிறார். அதாவது தன்னுடைய கடந்த கால வாழ்க்கைக்கு போறாரு. அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக், ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ ரமேஷுக்கு வயசு இருபத்தி அஞ்சு. அந்த இருபத்தஞ்சு வயசுல நம்ம ரமேஷ் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு கடையில வேலை பார்க்குறாரு. அதுவும் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் கடையில. கோயம்புத்தூர்ல தான் அந்த கடை இருக்கு. இவர் எப்படி கோயம்புத்தூர் போனாரு அப்படின்னா, இவருடைய சொந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். இவங்களுடைய அம்மா வந்து சின்ன வயசுலேயே இறந்து போயிடுறாங்க. அதனால அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு அம்மா வழியில உள்ள பாட்டிக்கிட்ட இவனை ஒப்படைச்சிட்டு அப்புறம் அவர் உண்டு அவர் வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பொண்டாட்டி கூடவே போயிடுறாரு. அம்மாவையும் இழந்து அப்பாவையும் இழந்து தன்னுடைய பாட்டியுடைய அரவணைப்புல கஷ்டப்பட்டு அந்த பாட்டி வேலைக்கு போய் சம்பாதிச்சு இவரை ஒரு பன்னெண்டாவது வரைக்கும் படிக்க வச்சிருக்காங்க அந்த பாட்டி. பன்னெண்டாவது ஃபைல் தான். அதுக்கப்புறம் இந்த கடைக்கு வந்து இவங்க ஒன்று விட்ட மாமா முறையில் ஒரு சொந்தம் இருக்குது. அவர் இந்த வேலையை இவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு. காலையில் எந்திரிச்ச உடனே நேராக கடைக்கு போய் கடையை திறந்து பாட்டை போட்டு கடையை சுத்தம் செஞ்சு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லா விஷயமும் அதில் இருக்கும். அந்த மாதிரியான கடையில் தான் நம்ம ரமேஷ் வேலை பார்த்துட்ருக்காரு. இளம் வயசு, அப்படியே உள்ளார போன உடனே இளம் வயசு துள்ளலான பாட்டை போட்டு கேட்குறது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மாதிரி ஏபி த்ரீ பென் பென்ட்ரைவ் அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஒன்லி கேசட்டு மட்டும்தான் அந்த நேரத்துக்கு, ரீல் கேசட்டு. அதை போட்டு காலங்காத்தால அப்படியே பாட்டை கேட்டுக்கிட்டு வேலை செய்கிறதா ரமேஷோடைய வேலை. இப்படி ஒரு நாள் காலையில் காலைல ஒரு எட்டு மணி இருக்கும். கடையை திறந்த உடனே ஒரு அழகான பாட்டு, ஏதோ நினைவுகள், ஏசுதாஸ் பாடுற பாட்டு.
அப்படியே சைலஜா மேடமும் அது கூடவே சேர்ந்து டூயட் பாடுற சாங்கு. இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல இதுக்கப்புறம் அவங்களுடைய முதலாளியும் கடைக்குள்ளார வந்துடுறாரு. சரின்னு சொல்லிட்டு ஒரு வியாபாரம் முதலே வருது. உடனே அதுக்கு சில்லறை தேவைப்படுது. உடனே அந்த ரமேஷை கூப்பிட்டு, ரமேஷ் நம்ம கடையில் சில்லறை இல்லை, பக்கத்து கடையில் போயிட்டு சில்லறை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்ல, உடனே நம்மளுடைய ரமேஷும் சில்லறை இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்காக அந்த கடைக்குள்ளார நுழையிறாரு. அங்கே ஒரு பதினஞ்சு பதினாலு வயசுல ஒரு சின்ன பொண்ணு கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கா. அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு ஓனர் இல்லையாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைங்க ஓனர் வெளியே போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா சொல்ல, சரிம்மா எனக்கு கொஞ்சம் சில்லறை தேவைப்படுது, பக்கத்து கடையில் தான் இருக்கேன், மியூசிக்கல் கடையில் ஒர்க் பண்ணுறேன், கொஞ்சம் சில்லறை ஐநூறுரூபாய்க்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவளும் தேடி பார்த்துட்டு இங்கே சில்லறை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவான ரமேஷ் பக்கத்து கடையில் போயிட்டு சில்லறை வாங்கி கொண்டு போயிட்டு முதலாளிகிட்ட கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வந்து ஓடுது. அந்த பொண்ணு திரும்பவும் கடைக்கு உள்ளார நுழையும் பொழுது அந்த மியூசிக்கல் கடைக்கு முதல்ல வந்து உள்ளார நுழையிறாங்க. அன்னைக்கு ஒரு பாட்டு போட்டிங்களே, ஏதோ நினைவுகள், ஏசுதாஸ் பாடின பாட்டு, அதை கொஞ்சம் மறுபடியும் போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு கொஞ்சம் கேட்க, அந்த நம்ம ரமேஷ் ஹீரோவும் போடுறாரு. உடனே அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை அப்படியே கேட்டுட்டு அப்படியே கண் கலங்கியபடி அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறாங்க. அதாவது நம்ம ஹீரோயினி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அவருடைய ஹிஸ்ட்ரியை பற்றி சொல்லிடுறாரு. அதாவது நம்ம கதையோடைய ஹீரோ ரமேஷ், எனக்கு வந்து இருபத்தஞ்சி வயசு ஆகுது, நான் ப்ளஸ் டூவில் ஃபெயிலு, எங்கள் பாட்டி தான் என்னை வளர்த்தாங்க, எங்கள் அம்மா சின்ன வயசுலேயே இறந்து போயிடுச்சு, எங்கள் அப்பா வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு போயிட்டாரு அப்படின்ற ஹிஸ்ட்ரி மொத்தத்தையும் சொல்ல, அந்த பொண்ணு என்னுடைய பேர் கயலு, எனக்கு வயசு பதினாறு ஆகுது, நானும் பத்தாவது ஃபெயில் தான், எங்கள் அப்பா ஒரு குடிக்காரரு, எங்கள் அம்மா கட்டட வேலைக்கு போய் கொளுத்து வேலை செய்வாங்க, அதோட சரி, இதுக்கப்புறம் எங்களுடைய ஃபேமிலியை ரன் பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நான் டென்த்து ஃபெயிலு அப்படிங்கிறதுனால இங்கே கொண்டாந்து என்னை வேலையை சேர்த்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி சொல்கிறா. இப்படியே கொஞ்ச நாள் பேசி பழக ரெண்டு பேர்த்துக்கும் அப்படியே காதல் வந்து மலர்ந்தது. திடீர்னு ஒரு நாள் பயங்கரமாக வந்து அழுதுகிட்டே கடைக்கு முன்னாடி வந்து நிற்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவ வந்து இப்போ இந்த விஷயத்த வந்து சொல்கிறா. எங்கள் மாமாவோட பையனுக்கு என்ன வந்து பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. உடனே இவனும் வந்து என்ன சொல்கிறான், என்னை நீ மேரேஜ் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படியே கண்ணை கலங்கிக்கிட்டே சரின்னு சொல்லிட்டு தலையாட்டுறா. இதையெல்லாம் பார்த்துட்டு நம்மளுடைய கடை முதலாளி என்ன பண்ணுறாருன்னா, ஏண்டா உன்னை நான் வேலைக்கு வச்சா நீ ஏன் வேலைக்கே ஆப்பு வைக்கலான்னு பார்க்குறியா, இதுக்கப்புறம் நீ இந்த கடையில் இருக்கக்கூடாது, தயவு செஞ்சு இந்த கடையை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி சொல்லிடுறாரு. இதை பார்த்த அந்த பொண்ணும் அதுக்கப்புறம் அந்த கடைக்கு ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா அதுக்கப்புறம் அந்த முறை பையன் எல்லாரும் வந்து கையில கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்மளுடைய ரமேஷை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம கதிர்வேல் சார் வராரு. கதிர்வேல் யாருன்னா ஒரு பிளம்பிங் ஒர்க் பண்ணுறவர். அவர் உள்ளார வந்ததுக்கப்புறம் இவனை திட்டிட்டு இருக்கதை பார்த்துட்டு சரி விடுங்க அப்படின்னு சொல்லும்போது நீ என் கூட வரியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க நம்ம ரமேஷும் கதிர்வேல் சார் கூடவே போயிடுறான். அப்போதான் அந்த பிளம்பிங் வேலையவே கற்றுக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம கதிர்வேல் சார் மூலமாக தான் கோபாலை தெரியும். கோபால் கிட்ட வேலைக்கு போயிட்டு தற்சமயம் ஒரு மெயின் இன்சார்ஜாக வேலை செய்கிறாரு ரமேஷ். கோபால் சாருக்கும் நம்ம ரமேஷ்க்கும் இப்போ ரொம்ப க்ளோஸ் ஆகி போச்சு. கதிர்வேலு வேற ஒரு ஆளை பார்த்துக்கிட்டு போயிட்டாரு. ஆனால் கதிர்வேல் மூலமாக தான் கோபால் கிட்ட அந்த வேலைக்கு சேர்ந்ததே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து அந்த பழைய ஃப்ளாஷ்பேக்லேருந்து மீண்டு வராரு நம்ம ஹீரோ. அப்படியே மணி பார்த்தா பத்து மணி ஆகிப்போச்சு. அப்படியே திருப்பி வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் யோசிச்சு பார்க்குறாரு. அவங்க பாட்டி வந்து இறக்கும் தருவாயில் இருந்திருக்கு. அப்போ வந்து பழனி சைட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. பழனி சைட்டில் வேலை பார்த்துட்டு இருக்க சமயத்தில் அப்படியே அவங்க பாட்டியை பார்க்க போகும்போது அந்த பாட்டி வந்து உயிர் விடுற நிலைமையில இருந்திருக்காங்க. இவங்க போயிட்டு கண்ணீர் விட்டு அழும்போது உடனே இந்த பாட்டி இறந்து போயிடுறாங்க. நல்லது கெட்டது எல்லா காரியத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே அங்கே ஒரு பத்து நாள் தங்கிட்டு திருப்பியும் அங்கே இருக்கிற பழனி கோயிலுக்கு போவோம், அங்கேருந்து ஏதாவது நல்லது நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகும்போது ஒரு பொண்ணும் பையனும் அப்படியே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை கோலத்தில் மணமகள் கோலத்தில் அப்படியே வந்துட்டு இருக்காங்க. உத்து பார்த்தா நம்மளுடைய ஆளோட ஹீரோயின் தான் அங்கே வர்றது, அதாவது கையிலே தான். நம்ம ரமேஷால என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. பார்த்துட்டு கண் கலங்கிட்டு அப்படியே திக்கு முக்காடி போய் நிற்கிறாப்புல. அதே சமயம் இவளும் பார்த்தீங்கன்னா ரமேஷ் அங்கே நிற்கிறத உணர்றா. அப்படியே நிமிந்து பார்த்து அவ கண்ணுலேயும் கண்ணீர் தார தாரையாக ஒழுகுது. அப்படியே விக்கி விக்கி அழ ஆரம்பிச்சிடுறா. இதுக்கப்புறம் ரமேஷால அங்கே நிற்க முடியல. அங்கேருந்து ஓடி போயிட்டு நேராக கோயம்புத்தூருக்கு மறுபடியும் வந்துடுறாரு. இதுக்கப்புறம் அந்த ஃப்ளாஷ்பேக்கு முடிஞ்சு போயிடுச்சு. நம்ம ஆளுக்கு இப்போ கல்யாணம் ஆன விஷயமும் தெரிஞ்சு போச்சு. அவளுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேல் நம்ம என்ன பண்ணுறது, இனிமேல் நம்ம மேரேஜே பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதாவது பத்து பதினஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட கழிஞ்சு போச்சு. இப்போ ரமேஷுக்கு நாற்பது வயசுல வந்து நிற்குது. இன்னமும் வந்து கல்யாண பேச்சு எடுத்தா நம்மளுடைய கயலுடைய ஞாபகம் தான் நம்ம ரமேஷுக்கு வந்து நிற்குது. திடீர்னு ஒரு நாள் நம்ம ஆளுக்கு ஒரு இடத்துல வேலை கிடைக்குது. நாமக்கல் சைட்ல வந்து போட்டிருக்காரு கோபால் சார். சார் நாமக்கல் வந்து போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது, நீ போனாதான் அங்கே வேலை சரியா நடக்கும், அதனால நீ போய் பார்த்துட்டு வா ரமேஷ் அப்படின்னு சொன்னதும் இப்போ ரமேஷும் அந்த சைட்டுக்கு போறாரு, நாமக்கல் சைட்டுக்கு. இப்போ நாற்பது வயசுல நம்மால் அந்த ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நைட்டு அப்படியே பஸ்ல ஏறி உக்காந்து அப்படியே ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு அருமையான பாட்டை கேட்டுக்கிட்டு நாமக்கல் சைட்டுக்கு போறாரு. காலையில அப்படியே ரூம் எடுத்து தங்கிட்டு குளிச்சுட்டு எந்திரிச்சு சைட்டுக்கு போறாரு. சைட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வேலைலாம் ஒழுங்கா நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற முருகேசு கொத்தனார்கிட்ட கேட்டுட்டு அப்படியே வந்து நம்ம ரமேஷ் டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு குரல் பின்னாடி இருந்து சார் அப்படின்றாங்க. யாருன்னு சொல்லிட்டு திரும்பும்போது நான் தான் கயலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கயலா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பும்போது அப்படியே ஒரு பதட்டம், அதாவது தாங்க முடியாத அந்த பேரை சொன்ன உடனே அப்படி ஒரு படபடப்பு நம்ம ரமேஷ். திரும்பி பார்த்தா நம்ம கதையோட ஹீரோயினி கயலே தான். அப்படியே வந்து தலைகளெல்லாம் கொஞ்சம் மாதிரியா அப்படியே அந்த சிமெண்ட் படிஞ்ச தலையோட கிழிஞ்சு போன புடவையோட அப்படியே வந்து மக்கி போன தாலி கயத்தோட சித்தாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு நம்ம கயலு.
உடனே நம்மால் ஆடி போயிடுறாப்புல. என்னாச்சு கயல், உனக்கு என்னாச்சு, உனக்கு ஏன் இந்த நிலமை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுகுறாரு. சார் நான் உங்களை சாருன்னு தான் கூப்பிடணும், அப்படிதான் முருகேசனை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னாச்சு உனக்கு, ஏன் உனக்கு இந்த நிலமை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது, என்னுடைய வாழ்க்கையை உங்களை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப சோகமாயிருச்சு, என்னாச்சு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் உங்களை தேடி என்னுடைய கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அங்கே அந்த மியூசிக் கடைக்கு வந்தேன், ஆனால் நீங்கள் அந்த டைமில் இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் மாமாவும் அங்கே எங்கள் அம்மாவும் வந்து அந்த இடத்துல என்னை அடித்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. உடனே இதை கேட்டு ரொம்ப ஷாக் ஆகி அழுகுறாப்புல நம்ம ரமேஷ். என்னடா இது, நம்மளை தேடி அந்த மியூசிக் கடைக்கு வந்திருக்காளே, நம்ம தான் வந்து அந்த அண்ணன்கிட்ட சண்டை போட்டதுலேருந்து திருப்பி அந்த கடைக்கு போகவே இல்லை. அவர்கிட்ட ஒரு வேளை அவரை ஒரு வேளை பார்த்துருந்தாவது இந்த உண்மையை அவர் நம்மக்கிட்ட சொல்லியிருப்பாரு, நம்ம எப்படியாச்சும் அவளை காப்பாற்றி கூட்டு வந்திருக்கலாம். இதை நினச்சி நம்மளால ஃபீல் பண்ணுறாப்புல. ஏன்னா கையில தேடி ப பல இடங்கள்ல அவங்களுடைய சொந்த ஊருக்கு போன அப்புறம் கூட கையில கண்டுபிடிக்க முடியல. இதனால தான் இவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாப்புல. தற்சமயத்துக்கு உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது, புருஷன் எங்க, குழந்தைங்களா எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஒரு விபத்துல என்னுடைய புருஷன் வந்து இறந்துட்டான், எனக்கு ஒரே ஒரு பையன்தான், இவன் பேர் அருண், மனநல வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இதை கேட்டதும் ரமேஷுக்கு அப்படியே பக்குன்னு தூக்கி போட்டுருச்சு. இதுக்கப்புறம் உன்னை நான் பிரிய மாட்டேன், இது வரைக்கும் நீ அனுபவிச்ச கஷ்டமெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள எல்லாரும் முன்னாடியுமே பக்கத்துல இருந்த ஒரு கோவில்ல இருந்து தாலி எடுத்து அந்த பொண்ணு கழுத்துல கட்டிடுறாப்புல. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ராஜா ராணி மாதிரி வாழ்றாங்க. இது காத்திருந்த காதலுக்கு ஒரு அடையாளம். என்னைக்குமே உண்மையான காதல் தோக்காது, ஜெயிக்கும் அப்படிங்கிறதுக்கும் அடையாளம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.